பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த அபு சுகுமார் என்பவரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி சீமான் மீது பரபரப்பு புகார் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய அபு சுகுமார் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாம் தமிழர் கட்சியில் ஒன்பது ஆண்டுகளாக என்னால் முடிந்த அனைத்து கட்சி பணிகளையும் செய்தேன். இதனால் நகர செயலாளர், தொகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் என உயர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டேன். மக்களவைத் தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சித் தேர்தல் அனைத்திலும் சிறப்பாக வேலை செய்தேன். இதுவரை கட்சிக்காக உழைத்த உழைப்பு, செய்த செயல், பண விரயம் எதையும் சீமான் பொருட்படுத்தவில்லை. இது அனைத்து பொறுப்பாளருக்கும் பொருந்தும். இது பற்றி சீமானிடம் கேட்டபோது, எவருக்கும் நான் பதில் சொல்ல முடியாது, என்னிடம் கேள்வி கேட்கக்கூடாது, என் இஷ்டப்படிதான் செய்வேன், இருந்தால் இருங்கள், இல்லாவிட்டால் கிளம்புங்கள், உங்களை யாரும் போஸ்டர் ஒட்டவும் சொல்லவில்லை, செலவு செய்யவும் கூறவில்லை என்று சீமான் கூறியதாக தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டு முறை பேசியும் அவர் மாறவில்லை. நாங்கள் அவரிடம் கேட்டது மரியாதை மற்றும் அங்கீகாரம்தான், அதை கூட அவரால் தர முடியவில்லை. எனவே மன வருத்தத்துடன் கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் விலகுகிறேன் என்று கூறியுள்ளார். இது பற்றி சீமானிடம் கேட்டபோது, கட்சியிலிருந்து விலகுபவர்கள் கட்சி மீது குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது இயல்புதான், இது ஒரு பெரிய சிக்கலே கிடையாது, இதனால் நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை கிடையாது என்றார்.